வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் தொடங்க போகுது. இன்னைக்கு 31ஆம் தேதி மார்ச். தங்குற இடத்தோடு இருக்கிற வீட்டு வேலை, சமையல் வேலை, டிரைவர் வேலை, செக்யூரிட்டி வேலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி 2ஆம் தேதி நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். எல்லாம் தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு. வாங்க வேலை வாய்ப்புல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிமோ ஷோரூம். மொத்தமாக என்னென்ன வேலை என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படின்னு இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள். மொத்தமாக 27 வேலை இப்போ இதில் பார்க்க போகிறோம். சமையல் வேலையில் 6 வேலை இருக்குது. டெலிவரி பாய்ஸில் 4, டிரைவர் பேட்சில் 4, டிரைவர் ஹெவியில் 1, எலக்ட்ரீஷியனில் 2, ஹவுஸ் கீப்பிங்கில் 5, ஆஃபீஸ் பாயில் 1, செக்யூரிட்டியில் 4 தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு எக்ஸிமோ ஷோரூம், இந்த நிறுவனத்தில் ஹவுஸ் கீப்பிங் இருக்குது, 18,000 சம்பளம் தங்குற இடத்தோட. அடுத்து கேஆர் கிரியேஷனில் ஹவுஸ் கீப்பிங் இருக்குது. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா சமையல் வேலை இருக்குது. கேஆர் கிரியேஷனில் சமையல் வேலை 18,000 சம்பளம் கொடுப்பாங்க, மங்கள் ரோடு தங்குற இடத்தோட. அடுத்த நிறுவனம் பாருங்க, கேஆர் கிரியேஷன்லேயே வீட்டு வேலையும் இருக்கு. கேஆர் கிரியேஷனுங்கிறது ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் ஹவுஸ் கீப்பிங் பண்ணிக்கிற மாதிரி வேலை இருக்கு. அந்த ஸ்டாஃப்களுக்கு சமைக்கிற மாதிரி வேலை இருக்கு. அடுத்து பாருங்க எஸ்ஆர் ட்ரேடர்ஸ், இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா டெலிவரி பாய்ஸ் இருக்கு. சம்பளம் 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. ஓன் வைண்டிங் யூனிட்டு, தங்கறதுக்கு ரூம் இருக்கு, டூ வீலரும் கொடுத்துருவாங்க. லைசன்ஸோடு இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். தங்குற இடத்தோட, அதாவது இப்போ டீமா 4 பேர் 3 பேர் எங்களுக்கு செட்டா வேலை வேணுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். டெலிவரி பாய்ஸ் வேலை, சம்பளமும் 20,000 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமையல் வேலை. இது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கார்பரேஷன் அப்படிங்கிற மிகப்பெரிய நிறுவனத்தில் 100 பேத்துக்கு சமைக்கிற மாதிரி வேலை. சம்பளம் 29,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்கு. 100 பேத்துக்கு சமைக்கிற மாதிரியான பர்சன்ஸ் இருக்கிறீங்க, நல்லா சமைப்பீங்க அப்படின்னா மேல் கேண்டிடேட் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். சப்பாத்தி, ஆலு புரோட்டா இந்த மாதிரிலாம் போடுற மாதிரி கேட்குறாங்க. பெஸ்ட் கார்பரேஷனில் சம்பளம் 29,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க சக்தி கார்டன், இந்த நிறுவனத்தில் சமையல் வேலைக்கு 20,000 ரூபா வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. 5 பேத்துக்கு சமைக்கிற மாதிரி, வெஜ் நான்வெஜ் சமைக்கிற மாதிரி சம்பளம் 20,000 வரைக்கும் கொடுப்பாங்க. ராக்கியாபாளையம், காங்கி ரோடு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேடி கார்பரேஷன், இந்த நிறுவனத்தில் செக்யூரிட்டி கேட்குறாங்க. 18,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து டிஎஸ்கே கார்மெண்ட்ஸ்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. விக்டோரியன் இம்ப்ரெஷன்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. எலக்ட்ரீஷியன் இருக்கு, 26,000 ரூபா வரைக்கும் சம்பளத்தில் எலக்ட்ரீஷியன் வேலை இருக்கு. பியூல் ஃபேஷன்ல டிரைவர் பேட்ச் இருக்கு. ஸ்ப்ரிங் ஐஎன்சியில் டிரைவர் ஹெவி இருக்கு. அமர்ஜோதி ஸ்பின்னிங் மில்ல ஹவுஸ் கீப்பிங் சமையல் வேலை இருக்கு. அதாவது எம்டிக்கு வீட்டில் சமைக்கணும், வீட்டு வேலை சப்போர்ட் பண்ற மாதிரி குக்கிங் அசிஸ்டன்ட் 2 வேலை வாய்ப்பும் அங்க இருக்கு. 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல சமையல் வேலை இருக்கு, செக்யூரிட்டி இருக்கு. மை ட்ரீம்ஸ்ல செக்யூரிட்டி இருக்கு. பைரவா நிட் ஃபினிஷர்ஸ்ல செக்யூரிட்டி இருக்குது. எலக்ட்ரீஷியன் இருக்கு. ரூபா அன்கோல எலக்ட்ரீஷியன் இருக்கு. அடுத்து மேகலா ஹோம்ல பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன் வேலை வாய்ப்பு, சமையல் வேலைக்கெல்லாம் இருக்கு. கிரியேட்டிவ் டிசைன்ஸ் டெலிவரி பாய்ஸ் இருக்கு. Times wear compacting driver batch இருக்கு. லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல் இந்த நிறுவனத்தில் டெலிவரி பாய்ஸ் இருக்கு. விக்டோரியன் ஹோம் இந்த நிறுவனத்தில் டிரைவர் பேட்ச் இருக்கு. 19,000 சம்பளம், கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பு. SM அசோசியேட்ஸ்ல டிரைவர் பேட்ச் இருக்கு, 24,000 சம்பளம். ரூபா அன்கோல ஆபீஸ் பாய் இருக்கு. பட்டீஸ்வரா த்ரெட்ஸ்ல டெலிவரி பாய்ஸ் இருக்கு. இப்ப நம்ம பார்த்தது அத்தனையுமே தங்குற இடத்தோடு இருக்கிற டிரைவர் வேலை, செக்யூரிட்டி வேலை, சமையல் வேலை, வீட்டு வேலை. மொத்தம் எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குங்கிறது ஸ்டார்டிங்ல சொன்னேன். மொத்தம் 27 வேலை வாய்ப்பு நம்ம இதில் சொல்லியிருக்கிறோம். சமையல் வேலைக்கு ஒரு 6 வேலை சொல்லியிருக்கோம். டெலிவரி பாய்ஸ்க்கு 4, டிரைவர் பேட்சுக்கு 4, டிரைவர் ஹெவிக்கு 1, எலக்ட்ரீஷியனுக்கு 2, ஹவுஸ் கீப்பிங்க்கு 5, ஆஃபீஸ் பாய்க்கு 1, செக்யூரிட்டிக்கு 4 இந்த வீடியோவில் சொல்லிக்கிறோம். கால் பண்ணுங்க, இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். உங்க ஊர்ல இருந்து உங்க வீட்டுல இருந்தே பேசி கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் திருப்பூரோ கோயம்புத்தூரோ சென்னையோ அந்த வேலை வாய்ப்பு எங்க இருக்கோ போய் தங்கி வேலை செஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. நம்மளோட மொபைல் ஆப் இருக்கு, நம்மளோட மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் அதில் இருக்கு, அத்தனை நீங்க பார்க்கலாம். அனைத்து வேலை வாய்ப்பும் முற்றிலும் இலவசமான வேலை வாய்ப்பு தான் நம்ம மொபைல் ஆப்ல இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.